போடுகால மெட்ராஸ் டான்ஸ் அதெல்லாம் இதெல்லாம் டான்ஸ். பின்ன புள்ளிங்க டான்ஸ். எப்ப பாரு இந்த பொம்பளை டான்ஸ் வெளியே வந்துச்சுன்னா போதும். புடிய வேணாம், என்ன பத்து முள்ளாக்கிறா.
கோடை காலத்து தென்றல் போமா மாமே கதையை கேட்போமா பாப்போமா எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 எம்மம்மா.
ஆபரேட்டர் அவர்களே எல்லாருக்கும் மாலை மரியாதை.
வாங்க வாங்க. ஏய் மாலை போடு.
ஓ இறங்கி வரணும் எல்லாம்.
நல்லா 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 போட்டு நல்லா போட்டு நல்லா போட்டு. ஆ ஏந்து வா ஏந்து வா ஏந்து வா ஏந்து வா. வாங்க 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 வாங்க. ஏன்னா பொதுவாகவே ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வாழ்க்கையில எல்லாருக்குமே சரி, உயர்வு தாழ்வு பணக்காரன் கிடையாது. யாராக இருந்தாலும் வாழ்க்கையில ரெண்டு முறை கண்டிப்பா பூ மாலை தேவைப்படும். ஒண்ணு, இரு மனதையும் ஒன்றாக இணைக்கக்கூடிய திருமணம் நடக்கும் போது மணமாலைன்னு சொல்லுவாங்க, அது முத முறை. கடைசியா இந்த உடம்புல இருந்து உயிர் போனதுக்கு அப்புறம் உயிர் இல்லாத பிணமா இருக்கிற நம்ம மேல போறது பிணமாலை. இதற்கு இடையில வரக்கூடியதான் பாராட்டு பரிசு மாலைன்னு சொல்லுவாங்க. இரு சூழ்ந்த நேரத்தில் வாங்க வாங்க இரு சூழ்ந்த நேரத்திலேயே ஒளி பிரகாசமா செய்யக்கூடிய எங்க ரோஜா நாடக மன்றத்தில் லைட் ஆபரேட்டர்.
ஐயா மேல வாங்க ஐயா மேல.
இது மட்டும் இல்லாம அரியா சொந்த கிராமம், பெரிய சவுண்ட் சர்வீஸா வச்சிருக்காரு. இருந்தாலும் எங்க ரோஜா நாடக மன்றம் நல்ல ஒரு மாலை மட்டும் போட்டா மட்டும் பாகாது.
ஐயா ஆமா ஆமா
ஏன்னா ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும் சொல்லுவாங்க இல்லையா?
பரிசு பரிசு.
ஆகையினால கையை நீட்டாதீங்க, பெருந்தன்மையா இருங்க. யார் மாலை போட்டது?
என் கையால உங்களுக்கு பரிசு நான் தரப்போகிறேன்.
மாலை.
எல்லாருமே கேளுங்க, நியாயமா இருந்தா நீ சொல்லு,
சரி சொல்லுங்க.
நியாயமா இருந்தா நீங்க சொல்லுங்க. ஒரு பொம்பளை ஆத்துக்காரன் வந்தா லைட்டு போடுறான், ஆம்பளை ஆத்துக்காரன் நாங்க வரும்போது வெளியே விடுறோம்.
வெளியேன்னு விட்டுறோம்.
செஞ்சு நாம ஆகாதான் நம்மளுக்கு.
அவருக்கு சிஷ்யா மாலை போட்ட உடனே ஒரு கட்டா போகுது.
ஒருத்த ரெண்டாவது தூக்கம் வராது போதுங்க. போய் உட்காரு. புகை வராதிங்கிற அம்மா முதல்ல ஒருத்தரடா திறண்டா சின்ன கோயில்.
ஏய் அமைதியாரா.
சாமி சாமி
டேய், இந்த சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆமாங்க ஆமாங்க. இதுல எந்த விதமான குறை கிடையாதுங்க.
காமதேனு சொல்லு.
எவருமே செய்ய முடியாத நூறு அசூம யாகம் செய்து யாகத்துடைய பெருமையை காமதேனு பெருமை கற்பக வச்ச வெள்ளையாரை பூச்சக்கரக்குடைய சங்கநிதி பதுமன் சொல்லக்கூடிய அத்தனை கரத்திலே தாங்கி தசீசி என்ற முனிவருடைய முதுகிலும் வஜ்ராயுதமாக கொண்டு நவ ரத்தினங்கள் பறித்த மணிமுடி தரித்து தங்க சிம்மாசனம் அமர்ந்து பார்க்கடலே தோன்றிய இந்திராணியை மனமுடித்து முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக அமரலோகத்தின் அதிபதியாக தேவர்க்கெல்லாம் தலைவனாக அஷ்டத்தி என்னடா உங்களுக்கு அஷ்டத்திக்கு பாலகரின் துணை கொண்டு பொன்னுலக வேந்தர் ஆயிர கண்ணுடையவர் என்று முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக திகழக்கூடிய தங்களுடைய தேவர்களுக்கு முறையிட்டு பார்த்தால குறை என்பதை காண முடியாது தேவேந்திரா.
கலா
சரி, தினந்தோறும் நடப்பது என்ன?
தேசினா போறாது நம்ம கம்பெனில. ஆனா சாமியா ஒருத்தன் பதினஞ்சு வருஷம் வாங்காதன்னா ஒருத்தன் டெய்லி வாங்கினுக்கிறான். இப்போ லைட்டு போடுற ஆபரேட்டரு வாங்காதன்னா இப்போ அவனும் டெய்லி வாங்குறான். இன்னும் ஒரு ஆள் தான் பாக்கி. வேனு டிரைவரு உம்மால அண்ணா மாதிரி கூடுறோம். அது ஒரு நாளைக்கு நந்துரும்.
வேனு
போட்டு கொடுத்துருவான் மனுஷன். ஐயோ
வேனு டிரைவர் ஆச்சுன்னு வச்சுக்கா, எல்லாரும் நாங்க பதினாறு பேர் இறங்கிடுவோம்.
இல்லையா,
நீ மட்டும் போகும்போது உங்களை பள்ளத்தை தவிர்த்து போடுவாங்க.
நல்லா போயிடுக்குது வண்டி.
ம்,
தண்ணி குடிக்கிற நேரத்தில் தான் கரெக்டா அந்த சென்டர் மிரர்ல பார்த்து ஓடுன்னு பிரேக் அடிக்கிறது. நேரம் அந்த நேரத்துக்கு மூக்கல ஏறி புறைய ஏறி போகுது.
அது ஏன்டா நான் என்ன?
பாவம் ஆளு வர பாடியா வராப்புல. இல்ல சப்பி போட்ட புலம் கொட்டாட்ட இருக்குது.
டேய், பிறரை பார்த்து இலக்கணம் பண்ணாத, கேவலம் பண்ணிக்காத.
இந்த தேவாலயத்திலே அரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை அனைத்து நாட்டியம் நாட்டியம் நடக்கிறது.
சரி. ஆமா ஆமா.
சீக்கிரம் ஏற்பாடு செய்யும்.
என்ன ஐயோ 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 ஐயோ
என்னாச்சு உனக்கு?
கையெட்டு நகட்ட வைப்பாங்களா?
ஐயோ.
என்ன
ஏய் படுப்பாங்க பையன். டேய், அப்புறம் மூச்சு அப்புறம் சங்கு வேற.
ஏண்டா டேய், இந்த மாதிரி பனி நாள்ல வலிப்பு வர மாட்டேன்னா வீட்டுல இருந்து வரும்போது அண்ணா கோவத்துல இரும்பு எதை முடிஞ்சாடுறா பாய் சாய் வலிப்பு வந்து திட்டம்.
ஏன் ஏய் போடுகால மெட்ராஸ் டான்ஸ் அதெல்லாம் அதெல்லாம் டான்ஸ், பின்ன புள்ளைங்க டான்ஸ். எப்ப பாரு இந்த பொம்பளை டான்ஸ் வெளியே வந்துச்சுன்னா போதும்.
ஐயா அதே மாதிரி
புதிய வேணாம் நேரம் பத்து முள்ளாக்கிறா. இந்த மாதிரி டான்ஸ்ல கலையை வளர்க்கணும், கலையை வளர்க்கணும்.
என்னது கலையை வளர்க்கணும் இல்ல உம்மால நீ இலையை தான் வளர்த்துக்க வகுத்து வளர்த்துக்கிற நீ இப்போ அதான் தெரிஞ்ச நான் வண்டிதான் விட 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 விட
நம்மளுக்காக செய்து
சுகமோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
நீ நல்லா குஞ்சு கும்பிட வேண்டும்.
டேய் டேய் என்னடா?
குனிந்து குனிந்து வாங்க வாங்க.
பணிவு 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 பணிவு
எந்த கலர் நல்லா சூப்பரா இருக்கு.
டேய் டேய்
போட்டால் பீ மலரும் தொடாமல் ஆபரேட்டர் அம்மா மலர்ந்த.
தொடாமல் விடு விடு. ஏழரை மணி சிரிக்கிறவனுக்கு ஒரு நாள் வரும், பொறுமையாகிரு. இல்ல மறுபடியும் இல்ல மறுபடியும் மாலை போடவா?
ஆமா ஆமா
சரி சரி உட்கார உட்கார.
ஆமா ஆமா நாட்டி பிச்சு உதற வேண்டும். நீங்க ரெண்டு பேரும் ஆடுற ஆட்டத்தில் சாமி நட்டுக்கணும் அப்படியே.
ஆறு ஆட்டத்துல என்னது
கண்ணு ரெண்டும் சரியா சூப்பரா கலக்குறீங்க.
அப்படியே ஆகட்டும்.
ஆ கலப்புங்க.
காதல் வைமோகமே காணும் நன்னாளிலே வானில் ஒரு கோலமாம் கொடிக்கிளிகள் ஆனந்த பண்பாடுமே. காதல் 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 வைபோகமே காணும் இந்நாளிலே வானில் ஒரு கோலமாம் கொடிக்கிளிகள் குடியிழந்து ஆனந்த கொண்டாட்டமே. கோடை காலத்தில் பெண்கள் இடும் பௌர்ணமிக்கு பாடை காலத்தில் கூட கோடை காலத்தில் பெண்கள்
இந்த பெட்டு எவனா பிடிக்கிறது? இந்த பெட்டு எவன் பிடிக்கிறது?
வாழ்ந்தால் உந்த மடியில், வளர்ந்தால் உந்த அருகில், அனுபவிப்பேன். காதல் காதல் காதல்.
காதல் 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 வைபோகமே எம்மாடி தாடி உன்னை எனக்கு தெரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து பார்த்தா சிவஞ்சாதி. அரைச்சமாவே அரைப்போமா, கவித்த துணியை துவிப்போமா, மாமே கதையை கேட்போமா, பார்ப்போமா. எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 எம்மம்மா. படே ஏ சரி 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 கம்மா தனி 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 தப்பம்மா உன்னை அடிச்சா தப்பாமா திட்டாமா அங்கப்பாமா ஆமா.
ஆட்டமோ அபாரம், அம்மா சூத்தோ டமாரம்.
அருமை அருமை அருமை. ஏய்
போயிட்டு போ.
அமைதியாரும் அமைதியாரும்.
நாட்டியமோ அற்புதமாக இருந்தது.
அற்புதமாம். ஆமா சுவாமி.
இந்த தேவலோகத்தில் தினந்தோறும் பூஜை நடப்பது வழக்கம்.
ம் ஆமாங்க.
அனுகுந்தம் பூஜை நடப்பது வழக்கம்.
அனுபவ அறிமுகந்தன் பூஜை.
அருமுகந்தன் பூஜை.
சரி.
அந்த பூஜைக்கு தேவலோக மலர் சூடு சூடு வெறித்து விட்டது.
ம் அடுத்து விட்டது.
அதனாலே இரண்டு நாட்டிய மாதர்களை இப்போது தேவலோகத்தை விட்டு பூலோகம் சென்று அங்கிருக்குமாறு கொண்டு வந்தார்.
ஆகையினால் சரி ம் தேவத்தை விடுத்து சென்று நறுமணங்களை பறித்து வந்து மாலையாக தொடுத்து வந்து இந்த அறிமுகம் பூஜைக்கு உபயோகம் செய்யலாம். அவ்வளவுதானே?
ஆமா, நாட்டிய மாதர்களே, தினந்தோறும் தேவாலயத்தில் பூஜை நடப்பது வழக்கம்.
சுவாமி ஆமா,
அந்த பூஜைக்கு தேவலோக மலர்கள் சூடு சூடு வெறுத்து விட்டது. அதனாலே பூலோகம் சென்று அங்கிற மலரை பறித்து ஆரமாக தொடுத்து மாலையை கொண்டு வந்த பூஜைக்கு ரெடியாகும்.
அப்படியே ஆகட்டும். புறப்படுங்க, விரைவா வாங்க, விரைவா வாங்க, புறப்பட புறப்பட புறப்பட.
சென்று வாருங்கள். வந்தவுடனே என்ன இப்போது பூஜைக்கு ரெடி செய்ய வேண்டும்.
சரி சுவாமி, அவ்வளவுதானே ஏற்பாடு, புறப்படுங்கள்.
போகலாமே.
நீ எம்பிஏ நாடுவே, நீ எம்பிஏ நாடுவே, எம்பிஏ நாடு. பட்டணம் ஆச்சுன்னா அப்புறம் என்ன சண்டல சண்டல விடுறீங்க? பாட்டு எவ்வளவு அருமையான பாடுவா அவரு.
என்னடா பாட்டு பாடுற?
நீ என்ன பாடினு வந்தா?
டேய் தேடுவேன் தேவலோகம் தன்னை நாடுவேன்.
தேவல நாடு நீ சொல்ற.
ஆமா, என்ன பாட்டு பாடின?
இப்ப நான் பின்னாடி வர்றேன், நீ யாரு எனக்கு? தேடுவே எம்பிஏ நாடுவே. உன் பேர் என்ன?
அது வேற போய் தேடுவாப்பா.
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
எனதாவே
என்னதாபியா? அடப்பா, இதுவரையும் எம்பி எம்பி நினைச்சுக்கிறேன். என்னதாபி? யாரா உங்க அப்பா அம்மா பேர் வைக்கிறான்?
டேய், எனது அண்ணன் மாயா மோகினி வயிற்றிலே வலது பக்கம் பிறந்ததால் வாதாபி என்று பெயர் பெற்றான்.
ஆ ஆ ஆமா, பாதாபி.
இடது பக்கம் நான் பிறந்தேன்.
இதுல பிறந்த நாள் எம்பி.
நீ இருந்தாவே
போர்ச அது என்ன பரப்பு? உன்னுடைய பரப்பு தெரிஞ்சு அவர் அழுந்துடுவார்.
உலகத்திலே ஜட்டியோட பிறந்தவனா நான் ஒரு ஆள் தான்.
ஜட்டோடா.
ஜட்டியோட பிறந்தவன்.
டேய், இதுவரை கேள்விப்படாத ஒண்ணு வந்துக்கிறான்.
ஆமாங்க, ஜட்டியோட பிறந்தவன்.
வார்த்தை வயிற்றுல ஜட்டோடா இருந்தா எப்படா?
ஏன்னா எங்க அம்மா மாசமா இருந்தாங்களா, திடீர்னு பிரசவ வலி எடுத்துட்டு இருக்குது, ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டு இருக்கிறாங்க போய்.
சரி, ஏ உம்மல
அது பக்கத்து வீட்டுல குழந்தை பிறந்துட்டு இருக்குது.
பக்கத்து வீட்டுல
அவங்க சொந்தக்காரர் எல்லாரும் பால் பையன் அந்த பூசி ஹார்லிக்ஸ் எல்லாம் தந்து வச்சிருப்பாங்க பொழுது.
ஏ ஆமா,
அந்த மேல ஆப்பிள் வச்சிருந்தான் போது. அந்த குழந்தைக்கு ஜட்டி போடுறது என்ன பண்ணிட்டாங்க, ஆப்பிள் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அதுல அந்த ஜட்டி மேல வச்சுட்டு இருக்கிறான் போய்.
எதுல? ஏ ஏ
எங்க அம்மா என்ன பண்ணாங்கம்மா, வலி எடுக்கும் போது உனக்கு கொஞ்ச நேரம் முக்குமான்னா பாரு நர்ஸு.
ஏ ஏ
முக்கும் போது எதனா புடிச்சுக்குமான்னா பாரு, ஆப்பிள் புடிச்சு கச்சாங்க பாரு, ஜட்டி உள்ளுக்கு தெரியுமா, அப்படியே மூழ்கிட்டு இருக்கிறான்.
ஏ ஏ ஆடாடாடா, ஜட்டோட அப்ப கலவர நிக்கல.
ஆ நேரம் என்ன பண்ண பாரு, ஜட்டி உள்ள வந்த உடனே அப்படியே ஜட்டி கால் உள்ள மாட்டிக்கிட்டு பூமத்து ஜட்டி, கம்பெனி ஜட்டி, நூத்தி பதினஞ்சு ரூபாய் ஜட்டி அது.
ஏ கம்பெனி ஜட்டியோட வெளியே வர. ஏ நூறு உன் சைஸ் நூறா தானே இருக்கும்.
ஆ நூறு சைஸ் அது. ஆஹா, அதனால்தான் இன்னி வரைக்கும் நான் ஜட்டியோடு இருக்கிறது.
இது எப்பதான் கை கட்டுற
நான் கைட்டல மாட்டேன்.
டேய், குழந்தையில நூறு சைஸ் தான், இப்ப என்ன சைஸ் தான்?
கவசம் பேரு.
ஐயோ ஐயோ, சண்டை அடிச்சு வச்சுட்டு வர்றேன் நான்.
டேய், கண்ண காசு கொடுத்தோடு போந்த மாதிரி நீ பிறந்துக்கிற பரவாயில்ல.
சரி விடு. ஆ ஆமா, ஜட்டி.
கண்ணனை காசம் உனக்கு வந்து ஜட்டி இதாண்டா பிட்டி. டேய், நான் எங்க சொல்ல வேண்டாம்.
ஆ என்னடா
அதுல எப்படி போவான்? எது
அதெல்லாம் அப்படியே தேங்கிடும் மொத்தமே.
அப்படியே
இந்த பேம்பஸ் போறாங்கன்னா அது குழந்தைங்க அதுல தேங்கிடும் மொத்தத்தையும்.
எதுக்குடா? டேய், அது இழுக்கிறதுல ஈரப்பத
ஆ என்ன அது மாட்டுவாங்க, அது நான் மாத்தலாம் மாத்தேன் அப்படிதான் இருக்கும்.
பலன் தான் போவோம்.
ஏன்னா வந்து விஷயத்தை பேசிப்பா, நீ எதுக்கு மேலே இருப்பேன்.
ஏய், எப்படி செல்ல வேண்டாம்.
Wine shop C இல்ல
வண்டி நாடகமா உட தெரியடா உனக்கு.
சரி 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 விடு விடு விடு. என்ன ஐயா ஐயா
பக்தர்களா எவ்வளவு காப்பு கட்டி எவ்வளவு பக்தியாகிறாங்க.
ஏன் அவன் கண்ணி அங்கங்க ரொம்ப அங்க அங்கே தான் இருக்கும். என்ன ஆ விடு சொல்லு.
டேய், எப்படி செல்ல வேண்டாம்.
ஏங்க தேவலோகம், ஆமா
தேவலோகம் பொன்னாடு செல்ல வேண்டாம். என் அன்னை கேட்ட பொன்னகைகள் அழைத்த பொன்னாட்டில் புறப்பட.
தேவலோகத்தில் இருக்கிறது. நான் போலாம். வாழ்க பூதி, வாழ்க பூதி, வாழ்கவே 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 வாழ்கவே. கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக என்ற திருவள்ளுவர் வார்த்தை பிரகாரம் இந்த காவலன் குன்றோர் மகன் தொமிக்கு சூத்தனை மனதார வாய்க்கிறேன்.
கற்பவை கற்றப்பி தக பிரகாரம் எடு எடு எங்க டோமி எங்க குன்றோர் மகன் போடு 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 எடு எடு மாலை எடு.
எங்கடா மாலையடா எடுறா எடு. என்னடா யார்
ஒரு பொண்ணுலக வேந்தன் தேவருக்கெல்லாம் அதிபதி. போடு போடு.
யார்கிட்ட? ஏய் என்னடா?
ஐயா
ஏய்
அதாவது நமது இருபத்தி மூணாவது வட்ட வார்டு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட சின்னத்தில் என்ன சின்னம்?
பானை சின்னம்.
பானை சின்னத்தில் போட்டியிடும் கவுன்சிலர் பதவிக்கு போட்டியிடும் பூவரசன் அவர்களை இங்கே நமது வட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவார இருக்கும்.
இந்த இந்த பன்னாடை அவருக்கு அணிவிக்கிறோம்.
சரி விடு, பன்னாடைக்கு பொன்னாடு.
டேய்
மறக்காம மறவாதீர் மறவாதீர் மறவாதீர்.
எல்லாரும்
டேய்
உங்கள் சின்னம் உங்கள் சின்னம் உங்கள் சின்னம் மறவாத ஓட்டு.
பானை சின்னம், பானை சின்னம். ஏய் கௌரியா, நான் தானே நிக்கிறேன், நீ தானே சொல்லலாம்.
டேய் பிரியா,
என்ன சொல்ல சொல்ற? அப்ப என்னத்துக்கு உள்ள துட்டு கொடுக்குறான்
ஏய் என்னடா நடக்குதுங்க? என்னடா? ஏய் என்னடா? போனா போதுனா கச்சை நடக்குது, கச்சை நடக்குதுங்க.
பூபதி பூபதி
சாமியா? என்ன
டேய் டேய்
கோவப்படாதீங்க, கோவப்பட்டா.
குசு வரும்.
ஏன்னா அவனு போய் போறிய மாலை இந்த படியில பாவ லைட் கஷ்டப்பட்டு போடுகிறார், அவருக்கு மாலை போடக்கூடாதா?
டேய். ஆமாப்பா.